வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் காலங்கி சித்தர் கோவிலை பற்றியும் மேலும் கஞ்சமலையின் ரகசியம் என்ன என்பதை பற்றியும் தான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். மேலும் நீங்கள் இதுக்கு முன்னாடி கஞ்சமலை சித்தேஸ்வரன் கோவிலுக்கு சென்றவங்களாக இருந்தால் ஓம் நமச்சிவாயா போற்றி என 3 முறை கமெண்டில் பதிவிடுங்க. மேலும் அந்த கோவிலை பற்றி பலரும் அறியாத தகவல்கள் நாம் இப்போ பார்க்க போகிறோம். கஞ்சமலை அடிவாரத்தில் அமைந்துள்ள 18 தமிழ் சித்தர் கோவில்களில் ஒன்றான காலங்கி சித்தர் கோவில் தாங்க அது. பல வற்றாத கிணறுகளும் சிறு நீர்த்தேக்கங்களும் மற்றும் நீர்வீழ்ச்சிகள் இந்த கோவிலை சுற்றி அமைந்திருக்குதுங்க. மேலும் இந்த கிணறுகளின் நீருக்கு நோய் தீர்க்கும் சக்தி இருப்பதாகவும் நம்பப்பட்டு வருதுங்க. அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் இந்த கோவிலில் சிறப்பு பூஜைகளும் அபிஷேகங்களும் நடைபெறுவது வழக்கமாக இருக்குங்க. தமிழ்நாட்டின் சேலம் கஞ்சமலை புகழ்பெற்ற சித்தர்களுடன் நீண்ட காலமாக தொடர்புடைய ஒரு மலைதாங்க. கஞ்சமலை என்பது சேலம் மாவட்டத்தில் உள்ள ஒரு மலைதாங்க. இந்த மலை சித்தர்களின் அதிகம் வாழ்ந்த பகுதியாக கருதப்பட்டு வருதுங்க. சேலம் மாநகரத்தில் இருந்து வடமேற்கு திசையில் இந்த மலை அமைஞ்சிருக்கு. சேலத்திலிருந்து இளம்பிள்ளைக்கு செல்லும் வழியில் மூடுதுறை, முருங்கப்பட்டி என்ற கிராமங்களுக்கு தெற்கே சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் இந்த மலையின் அடிவாரத்தில் சித்தர் கோவில் அமைஞ்சிருக்குங்க. மேலும் இளம்பிள்ளை நல்லனம்பட்டி கிராமத்திற்கு கிழக்கிலும் மலையின் உச்சியில் மேல் சித்தர் கோவிலும் கரிய பெருமான் கோவில் ஆகியவை இந்த மலையின் உச்சியில் அமைஞ்சிருக்கு. மலைக்கோவிலுக்கு சித்தர் கோவில் அடிவாரத்தில் இருந்தும் முருங்கம்பட்டி மலை அடிவாரத்தில் இருந்தும் செல்ல முடியுங்க. சித்தர் கோவிலின் அருகே ஒரு நீரோடை ஓடுதுங்க. இந்த மலையில் காலங்கிநாதர் என்ற சித்தர் வாழ்ந்தார் என்பதற்கான குறிப்பு திருமூலர் திருமந்திரத்தில் சொல்லியிருக்காரு. மலையின் தென்பகுதியில் சடையாண்டி ஊற்று அமைஞ்சிருக்கு. மேல் சித்தர் கோவில் அருகில் ஒரு ஊற்றும் நீரோடையும் நல்லனம்பட்டி அடிவாரத்தில் அமைஞ்சிருக்குங்க. இந்த மலையில் சடையாண்டி சித்தர் வாழ்ந்ததற்கான அடையாளம் காணப்படுதுங்க. மேலும் சித்தர் கோவில் வற்றாத நீரூட்டை கொண்டிருக்குதுங்க. இந்த மலையின் இரும்புத்தாது அதிகம் இருப்பதாகவும் சொல்லப்பட்டு வருதுங்க. இம்மலையில் 3 அடுக்குகளாக இரும்பு தாதுகள் இருக்குன எனவும் சொல்லப்பட்டு வருதுங்க. இவை நல்ல தரம் வாய்ந்தவை எனவும் பலர் கூற்றுகளை சொல்லிக்கொண்டு இருக்கிறார்கள். மேலும் கஞ்சமலையுடன் தொடர்புடைய சித்தர் காலங்கிநாதர் என சொல்லப்படுறாங்க. தென்னிந்தியா முழுவதுமே நன்கு அறியப்பட்ட 18 சித்தர்களில் இவரும் ஒருத்தர் தாங்க. கஞ்சமலைகள் வழிபாட்டு தலமாக இருந்தது. இதற்காக மலையின் உச்சியில சிவன் கோவில் அமைக்கப்பட்டிருக்கு. காலங்கிநாதர் நினைவாக மலையடிவாரத்தில் ஒரு கோவிலும் அமைக்கப்பட்டிருக்குங்க. உள்ளூர்வாசிகள் அவரை சித்தேஸ்வரர் அல்லது சித்தர் கோவில் என அழைச்சிக்கிட்டு வராங்க. எனவே சித்தேஸ்வரர் கோவில் எனவே பெரும்பாலான மக்களால் அழைக்கப்பட்டு வருதுங்க. அது மட்டும் இல்லைங்க, கஞ்சமலை சேலத்தின் மேற்கு பகுதியில் 14 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. அற்புதமான குணப்படுத்தும் திறன் கொண்ட பல்வேறு மூலிகைகளுக்கும் இந்த இடம் பெயர் பெற்றது விளங்குது. யாத்ரீகர்கள் தவறாமல் இந்த இடத்திற்கு வருகை தராங்க. மற்றும் இந்த மலைகளை கடந்து புனித நீரோடைகள் அதில் பல பக்தர்களும் நீராடி செல்வதை நம்ம இந்த கோவிலுக்கு போனால் பார்க்க முடியுங்க.
மேலும் சித்தர் கோவிலுடன் தொடர்புடைய பல புராண கதைகள் இந்த அழகிய கோவிலின் பெயரையும் புகழையுமே சேர்த்து கொண்டு இருக்குதுன்னே சொல்லலாங்க. ஒரு கதைப்படி கஞ்சமலை சித்தர் துறவி அக்கால தமிழ் ஆட்சியாளர்களில் ஒருவரான அதிகமானுக்கு அமிர்தம் அல்லது மன்னாவை வழங்கினாரும் அவர் அதை அக்காலத்தின் புகழ்பெற்ற துறவியான ஔவையாரிடம் கொடுத்தார் எனவும் சொல்லப்படுதுங்க. மற்றொரு கதையின்படி சிவபெருமானின் தீவிர பக்தர் ஒருவர் தனது இறைவனின் பல்வேறு சன்னதிகளை தரிசிக்கும் போக்கில் இறுதியாக கஞ்சமலையை வந்து அடைந்தார் எனவும் சொல்லப்படுதுங்க. மேலும் வழிபாட்டின் மூலம் சித்தர் துறவி என்ற நிலையை அடைந்ததாகவும் இறுதியாக கலியுகத்தில் அவர் இப்போது தனது கோவில் இருக்கும் பகுதியின் எல்லைக்குள் உருவமற்ற வடிவத்தை அடைந்துள்ளார் என்றும் இன்று வரை பக்தர்கள் வழிபடும் சித்தேஸ்வரர் அவர்தான் எனவும் ஒரு கதை சொல்லப்பட்டு வருதுங்க. மற்றொரு சுவாரஸ்யமான ஒரு புராண கதையில நித்திய இளமைக்கான ரகசியத்தை கண்டுபிடிப்பதற்காக தமிழ்நாட்டின் இந்த பகுதிக்கு வந்த ஒரு சாது மற்றும் அவரது வயதான சீடருடன் இங்க வந்திருக்கதா ஒரு தொடர்புடைய கதையும் இருக்குங்க. குரு அருகில் உள்ள காடுகளை பார்க்க சென்றபோது சீடன் பானையை கிளற அருகில் இருந்த குச்சியை பயன்படுத்தி நெருப்பில் அரிசியை வைத்து சமைக்க தொடங்கியிருக்காருங்க. சிறிது நேரம் கழித்து அந்த அரிசி கருக ஆரம்பிச்சிருக்கு. குருவின் கோபத்திற்கு பயந்து சீடன் அதை தானே சாப்பிட்டிருக்கான். இதுல நடந்த அதிசயம் என்னன்னு பார்த்தா வயதான சீடன் கருப்பட்டியை சாப்பிட்டதுக்கு உடனே இளைஞனா மாறியிருக்காரு. சாது திரும்பி வந்து இந்த மாறிய சீடனை கண்டதுமே அவரும் அந்த அரிசியை மீண்டும் இளமையாக உட்கொண்டிருக்காரு. சாதுவும் அவருடைய சீடனும் கஞ்சமலை சித்தருடன் திருமூலர் என சொல்லப்பட்டு வராங்க. காலங்கிநாதர் போகரின் குருவாக இருந்தார் எனவும் காலங்கிநாதர் போனரை சேர்ந்தவர் எனவும் காலங்கிநாதர் மற்றும் போகர் சிறந்த மாஸ்டர் மற்றும் மாணவர் உறவை கொண்டவர்களாக கருதப்பட்டு வராங்க. அவர்கள் தங்கள் சொந்த ஆன்மீக முன்னேற்றங்களில் இருவருக்குள்ளும் பரஸ்பர அக்கறை கொண்டிருந்ததாகவும் கூறப்படுதுங்க. காலங்கிநாதர் குறிப்பாக தனது சீடரான போகரின் ஆன்மீக முன்னேற்றத்தில் அதிக அக்கறையும் முயற்சியும் எடுத்திருக்காரு. போகரின் ஒவ்வொரு வளர்ச்சிக்கும் உலகத்திற்கான அவரது கண்டுபிடிப்புகளுக்கும் பின்னால் இருந்தவர் இந்த காலங்கிநாதர் தாங்க. அவர் பெரும்பாலும் கஞ்சமலை சித்தர் என்றே அழைக்கப்பட்டு வராரு. கஞ்சம் என்ற சொல் பின்வரும் பொருளை குறிக்குதுங்க. தங்கம், தாமிரம் மற்றும் இரும்பு மற்றும் மலை என்பது தாங்க இதனோட விளக்கம். தங்க கூரையுடன் கூடிய ஸ்ரீ நடராஜர் கோவிலை கட்டிய பராந்தக சோழன் இந்த மலையிலிருந்து தங்கத்தை எடுத்து சென்றதாக கூறப்பட்டு வருதுங்க. மேலுமே இந்த மலையில் காணப்படும் நீர்வீழ்ச்சிக்கு பொன்னி நதி என்ற பெயரும் உண்டுங்க. இவர் பெரிய சித்தரான திருமூலரின் சீடருங்க. திருமூலர் தனது அறிவை மீறிய 7 சீடர்களில் இவரும் ஒருவருங்க. மற்ற 6 பேர் இந்திரன், சோமன், ருத்திரன், கந்துரு, பிரம்மன், கஞ்சமலையான் என சொல்லப்பட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் சேலத்தில் உள்ள ஒரு சிறிய கிராமத்தில் காலங்கிநாதர் சன்னதியும் அமைக்கப்பட்டிருக்குங்க. இந்த கிராமம் சேலம் நகரத்திலிருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இத்தலம் இளம்பிள்ளை செல்லும் பாதையில் இருக்குது. அவர் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த இடத்துல சமாதி அடைந்திருக்க வேண்டும். போகரின் பாசுரத்தின்படி போகரின் தந்தை காலங்கிநாதர். போகர் தனது பல பாசுரங்களில் காலங்கிநாதரை போற்றி வச்சிருக்காருங்க.
காலங்கிநாதர் திருமூலர் சித்தரின் முதன்மை சீடராக கூறப்பட்டு வராருங்க. அவர் ஒரு மாத்திரையாக பயன்படுத்தி சீனாவுக்கு சென்றார் எனவும் மேலும் காஞ்சிபுரத்தில் முக்தி அடைந்தார் எனவும் இவரது ஜீவசமாதி தமிழ்நாட்டில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அமைந்திருக்குது எனவும் சொல்லப்படுதுங்க. இவருக்கு சிவதாபுரத்தில் எல்லம்பிள்ளையில் அதே பகுதியில் உள்ள சித்தர் கோவில் எனும் சிறப்பும் வாய்ந்த இந்த கோவில் தாங்க அமைஞ்சிருக்கு. இது கஞ்சமலை மைதானத்தில் அமைக்கப்பட்டிருக்குங்க. இந்த கோவில் இடதுபுறத்தில் காளி கோவிலுடன் மேல் மாடியில் முருகன் கோவிலுடன் அமைஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் சேலம் மாவட்டம் இளம்பிள்ளை அருகே இந்த கோவில் அமைஞ்சிருக்கு இல்லையா? இந்த கஞ்சமலை சித்தரேஸ்வரர் கோவில் வரலாற்றை நம்ம நிறையவே தெரிஞ்சுக்க உதவுதுங்க. சேலம் மாவட்டம் இளம்பிள்ளை அருகே அமைந்திருக்கும் இந்த கஞ்சமலை சித்தேஸ்வரர் கோவில் இயற்கை எழில் சூழ்ந்த மலைகளுக்கு அருகில் கோவில் மிகவும் ரம்யமாக காட்சி அளிக்குங்க. கோவிலுக்கு செல்லும் முன்பு சாலையோரம் அலங்கார நுழைவு வாசல் அமைக்கப்பட்டிருக்கும் இந்த கோவிலில். அதை தொடர்ந்து செல்லும் போது இடதுபுறம் விநாயகர் காட்சி தருவாருங்க. அவரை வணங்கிவிட்டு கோவிலுக்குள் சென்றால் சித்தேஸ்வரை நாம தரிசனம் செய்ய முடியுங்க. இந்த கோவிலோட வரலாறு நம்ம சுருக்கமாக பார்த்தா, முன்பு இருந்த காலத்தில் கஞ்சமலை பகுதியில் அதிகமாக மூலிகைகள் இருந்திருக்குங்க. இதை அறிந்த மூலர் யோகி மற்றும் வயது மூப்பு மரணமும் இல்லாத நன்மையை அளிக்கக்கூடிய மூலிகைகளை தேடி இங்கே வந்திருக்காரு. அப்போது அவர் மலைப்பகுதியில் மூலிகையை தேடி செல்லும்போது அவருக்கு உதவ தன்னை விட வயது மூத்தவரும் அதே பகுதியை சேர்ந்தவருமான ஒருவரை சீடராக ஏற்றிருக்காரு. அவர் இயற்பெயர் தாங்க கஞ்சமலை காலங்கிநாதர். மூலரும் காலங்கிநாதரும் மலை அடிவார பகுதியில் குடி அமைத்து வசித்து வந்திருக்காங்க. தினமும் காலையில் மூலிகை தேடி சென்று விடுவார் மூலவர். அவருக்கு தேவையான உணவை அவரது சீடரான காலங்கிநாதர் சமைச்சு வச்சு வைப்பாராம். இந்த நிலையில காலங்கிநாதர் ஒரு நாள் உணவு சமைத்து கொண்டிருக்கும் போது ஏதோ சிந்தனையில் ஆழ்ந்து விடுறாருங்க. இதனால் உணவு பொங்கி வந்துடுது. உடனே அருகில் இருந்த கரண்டியை தேடுகிறார். கரண்டி கிடைக்காதனால் பக்கத்தில் இருந்த ஒரு செடியை பிடுங்கி அதன் வேறு பகுதியை பாத்திரத்தில் வைத்து தண்ணீரில் கழுவி விட்டு உணவை கிண்டுறாருங்க. சில நொடிகளில் அந்த உணவு கருப்பாக மாறிவிடுது. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அவர் என்ன பண்றாருன்னா அந்த வேரை நெருப்பில் போட்டு விடுறாருங்க. மேலும் கருப்பாகிய உணவை தனது குருநாதருக்கு எப்படி கொடுக்க முடியும் என்பதால் அதனை அவரை சாப்பிட்டு விட்டு சமைத்து செய்த பாத்திரத்தை கழுவி அதில் புதிய உணவை சமைச்சிடுறாரு. இதனிடையே மூலிகை தேடி சென்ற மூலவர் வந்துடுறாரு. அப்போது அங்கிருந்த நபரை கண்ட அவர் தாங்கள் யார் என வினாவுறாரு. அதற்கு காலங்கிநாதர், நான் தான் உங்களது சீடன், என்னை அடையாளம் தெரியவில்லையா என சொல்றாரு. உடனே அதற்கு மூலவர், நீ எப்படி இவ்வளவு இளமையாக மாறினாய், நடந்ததை கூறு என கூறுறாருங்க. இதை நடந்த அனைத்தையுமே காலங்கிநாதர் மூலவர்கிட்ட கூறுறாரு. அதற்கு மூலவர், நான் தேடி வந்த மூலிகை அதுதான், அது எங்க என கேட்கிறாருங்க. மேலும் அதனை கழுவிய தண்ணீரை கேட்கிறாரு. அந்த தண்ணீரை குடித்ததும் மூலரும் இளமையான தோற்றத்துக்கு மாறிவிடுறாருங்க. இதுதான் வரலாறா சொல்லப்பட்டு வருது. இளமை திரும்பியவுடன் மூலவர் அங்கிருந்து புறப்பட தயாராகிறாருங்க. அப்போது தன்னுடன் வருவதாக கூறிய காலங்கிநாதரிடம், நீ இங்கேயே இருந்து மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என கூறிவிட்டு அவர் அங்கிருந்து கிளம்புறாருங்க.
மேலும் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது வந்துட்டு கருங்காலியால் செய்யப்பட்ட மோதிரம் தாங்க. இது வந்துட்டு அனைத்து வயதினருமே அணியக்கூடிய வகையில் அட்ஜஸ்டபிள் மோதிரமாக தயாரிக்கப்பட்டிருக்குங்க. மேலும் இதை நீங்கள் வாங்க விரும்பினால் கீழே கொடுக்கப்பட்டிருக்கும் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களது ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணி நீங்கள் இதை வாங்கிக்க முடியுங்க. மேலும் கருங்காலி மாலை போட முடியவில்லை என வருத்தப்படுறவங்க கூட இந்த கருங்காலி மோதிரத்தை அணிஞ்சு இதோட முழு பலனையும் நீங்கள் பெற எங்களது உற்சாகம் ப்ராடக்ட் மூலம் நாங்கள் எங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மோதிரத்தை பயன்படுத்தி இதன் நன்மைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். மேலும் உற்சாகம் ப்ராடக்ட் மூலம் கருங்காலி மாலை, கருங்காலி பிரேஸ்லெட் போன்றவைகளும் கிடைக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படும் பொருட்களை ஆர்டர் செய்து நீங்கள் வாங்கிக்கொள்ள முடியுங்க. கருங்காலி மாலையானது ஐம்பொன் வெள்ளியால் செய்யப்பட்ட கருங்காலி மாலைகளும் கிடைக்கும் வண்ணம் தயாரித்து வைக்கப்பட்டுள்ளதுங்க.